இந்த மாதிரி பல வகைகள் அது மாதிரி நாலஞ்சு தொழில்கள் நான் ஜவுளி தொழிலை அவ்வளோ முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மெமே லேட்டாக வரும்னு நினைக்கிறேன் நான் நடிகருங்கிற அந்தஸ்து கிடைச்ச உடனே இப்போ என்னை திரும்பி பார்க்குறாங்க அதுக்கு முன்னாடி என்னை திரும்பி பார்க்க மாட்டாங்க நடிகருங்கிற அந்தஸ்து கிடைச்சிச்சு நீ அடுத்து சினிமாக்குள்ள நிறைய தொழில் அடுத்து பட்ஜெட் படம் கிடையாது நானாக நூறு கோடி ஐநூறு கோடி பட்ஜெட்டில் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருந்தால் தான் இன்றைக்கி நடிக்கவே போக முடியும் ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருந்தால் தான் பெரிய படங்களில் தலை காட்ட கூட முடியுமா மாதிரி சூழ்நிலை உருவாகிட்டு வருது ஏன்னா அந்த மாதிரி ட்ரெண்டு போயிட்டு போயிட்டுருக்க காலத்தில் ஸோ போதும் நிறைய பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ உங்களுக்கு நல்ல யூடியூப்லையும் சரி பத்திரிகைலையும் எழுதுறதுக்கு ஒரு நல்ல ஸ்வீட்டாக பனை வந்து கிடைச்சிருக்குது நம்ம நாட்டுடைய பாரம்பரியம் பொருளாதாரம் பண்பாடு உடல் ஆரோக்கியம் பணங்கல் தென்னங்கல் ஈச்சக்கல் இதெல்லாம் ஆரோக்கியமான பொருட்கள் பணம் வெள்ளம் தான் அந்த ஃபேக்ட்ரியெல்லாம் இன்னும் பார்க்கல பணத்தில் தான் பார்த்தேன் ரொம்ப ப்ரொடியூசர் ரொம்ப சிறப்பான முறையில் இதை எடுத்துருக்காரு அதனால் ப்ரொடியூசர் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் தொழில் அதிபராக இருந்தாலும் அடுத்து டைரக்டர் ஒரு டைரக்டருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால்தான் ஆர்டிஸ்ட் வந்து நடிகர்கள் மேலே வர முடியும் ஸோ அந்த டைரக்டர் செல்வராஜ் சார் அசிஸ்டண்ட்டு அவரும் வந்து ஒரு திறமையாக எடுத்திருக்காரு அவருக்கு நன்றி அம்மா மேடம் அம்மா ஆயிரம் படங்களுக்கு நடிச்சவங்க பெரிய பிளஸ்ஸிங் அவங்க வந்திருக்கிறது மிக மிக நன்றி தேங்க்யூ நானும் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறேன் சின்ன பட்ஜெட் படங்கள் அதாவது ரெண்டு கோடி மூணு கோடி போட்டிருப்பாங்க நினைக்கிறேன் எவ்வளோன்னு தெரியல அந்த பட்ஜெட் படங்களுக்கு மிகப்பெரிய சாதனையான நம்ம சார் வந்து கவி பேரரசு வந்து பாரதியராஜா சார் காலத்தில் அந்த கவிதைகளில் தான் அதிகமாக பார்த்து தடு அவரும் கண்வென்சர் கேமராமேன் சார் வரிகள் அது எதிர்த்தாலும் பாரதிராஜா சார் வந்து சொல்லுவாரு அப்போ அந்த வரிகளை இப்போ தான் நான் அதை கேள்விப்படுற படையை பற்றி அவ்வளோ பெரிய கவி பெரு நமக்கெல்லாம் பெருமை உலக லெவலில் பெருமை கொடுக்குற ஒரு கவி பேரரசே இந்த சின்ன பட்ஜெட் படங்களுக்கு வந்து தளம் தாங்கிறது வியாபாரிகள் விக்ரமராஜா அவர்கள் அவர்கள் வந்து ஆயிரம் பிசி இருக்கும் போராட்டங்கள் அது இந்த பிஸியான வேலையில் ஒரு தொழில் அதிபர் வியாபாரி ஒரு வியாபாரி செழித்தால் நாடு செழிக்கும் வேலைக்கு போகிறதுக்கான நாடு செழிக்காது வியாபாரி செழித்தால் பனை தொழில் உலகமெல்லாம் எல்லாம் பரவற்றுங்கிற எண்ணத்துல அவரு வந்து மிக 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 மக மகிழ்ச்சி அடுத்து அதிபர்கள் சின்ன சின்ன தொழில் வாங்க ஒரு படத்துக்கு பத்து படம் எடுங்கிறது ஒரு அஞ்சுல இருந்து ஆறு படம் எடுத்தீங்கன்னா ரெண்டு படம் சூப்பர் டூப்பர் கிட்ட ஆகும் தொழில் அதிபர்கள் இணையதான் ரொம்ப ஈஸி ஜாப் போய் வேலைக்கு போற மாதிரி இணைய மாட்டாங்க தொழிலதிபர்கள் ரெண்டு தொழிலதிபர்கள் கோ ப்ரொடியூசர்ஸ் அவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லுறேன் மாதிரி பத்து தொழிலதிபர்கள் அஞ்சு தொழில்கள் சேர்ந்து இந்த சினிமா துறையில் என்னென்ன பாசிட்டிவ் ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் ஆயிரங்காலத்து மெசேஜ் இது இந்த ஆற்றுல குளிக்கிறது சுவர்ந்துளா நான் அந்த ஊருக்கே ட்ராவல் வந்த மாதிரி இருந்துச்சு ஸோ அதனால இந்த விஸ்வேஷை நம்ம பார்த்தா தான் அதை அனுபவிக்க முடியும் ஸோ அதனால் தொடர்ந்து மீடியா பீப்புள் இதை நீங்கள் பனை தொழிலை எந்த அளவுக்கு கொண்டு அந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு சுகர் ப்ரெஷர் லொட்டு லெஸ்ட்டு எல்லாம் போயிடும்